அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் போகி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் போகி நல்வாழ்த்துக்கள் மற்றும் ஆங்கில வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாழ்க்கையில் எல்லா நல வளங்களும் பெற்றும் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியமாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்து எல்லோருக்கும் எல்லா நல்லதையும் நினச்சி செய்யணும்னு இறைவனை மனமாற வேண்டிப்போங்க. எல்லோருக்கும் எல்லா நல வளங்களும் கிடச்சி மகிழ்ச்சியாக இருந்து எல்லோரும் எல்லோருக்கும் எல்லா நல்ல உதவிகளும் செய்யணும்னு இறைவனை பிரார்த்திப்போம். அனைத்து மகிழ்ச்சிகள் சந்தோஷம் சொல்லக்கூடியது எல்லோருடைய வாழ்க்கையிலும் இறைவன் அனுகிரகத்தால் கிடைக்கணும் மனப்பூர்வமாக வேண்டிப்போங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக அந்த காணொலியை பார்த்துட்ருங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நல்ல நல்ல பதிவு போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளுங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்வாங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கணும்னு இறைவனை வேண்டிப்போம். Arunachala travels மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர்கள் பணி. Arunachala travels மற்றும் ஓட்டுநர்கள் சார்பாகவும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வாடிக்கையாளர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளத்துடன்.
போகி பண்டிகையில் தேவையில்லாததை கொளுத்துனங்க. இயற்கைக்கு மாசு இல்லாததை கொளுத்துனங்க. இயற்கைக்கு கேடு வர எந்த பொருளையும் நம்ம கொளுத்தக்கூடாதுங்க. ஏன்னா அடுத்த சந்ததிகள் நல்லா இருக்குன்னா நம்ம இன்றைக்கி செய்து வைக்கிற நல்ல விஷயந்தான் நம்ம சந்ததியை போய் சேருங்க. பாலித்தீன் கவர் இருக்குது, பாலித்தீன் கவரு இந்த மாதிரி வாயு மண்டலத்தில் பாதிக்கக்கூடிய எந்த பொருளையுமே கொளுத்தாதீங்க. ஏன்னா இயற்கை மாசுபடும் போது நமக்கும் தீங்கு, நம்மளுடைய அடுத்த சந்ததிகளுக்கு தீங்கு வருங்க. முடிஞ்ச வரைக்கும் தீங்கில்லாத போகி பண்டிகையை கொண்டாடுவோம். மாசில்லாத சிறந்த போகியை நம்ம இன்னைக்கு கொண்டாடியாச்சுங்க. வாழ்க வளத்துடன்.